Hi friends, welcome to Ashif YouTube channel. இன்றைக்கி மீன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மீன் ஃப்ரை வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க,
லைக்
லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகத்தூள் 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போது மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மீன் ஃப்ரை மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குது பார்த்து போட்டுக்கலாம். கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இப்போது இந்த மசாலா நம்ம பெரட்டிக்கலாம். மீனில் மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா கலந்த பிறகு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் பொறுத்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இப்போது எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் மசாலாவில். இப்போது இது தவாவில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் வாங்க. தவா ஹீட் ஆகிடுச்சி. எண்ணெயை சேர்த்துக்கலாமா? பாருங்கள், எண்ணெயை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலா ஊறி இருக்குது. இப்போது எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மீனோட பேர் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த மீனுக்கு ரூப்பு தாரான்னு தான் சொல்லுவோம். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளீஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சண்டே ஸ்பெஷல்ஸ் இன்னைக்கு மீன் ஃப்ரை.
பாருங்கள், செம்மையாக இருக்குங்க வாசனை. கறிவேப்பிலை கொஞ்சம் தூவிடலாமா? இன்னும் அந்தோட வாசனையும் சேர்ந்து கமகமன்னு இருக்கும். கொஞ்சோண்டு கறிவேப்பிலை தூவிக்கின்னு திருப்பிக்கலாம். இந்த மீனோட பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆகிடுச்சி. இப்போ தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மீனோட பேர் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.